ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஐட்டமான ஃப்ரூட் கேக் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குக்கர் கேக்கும் கூட. சரி வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் பட்டரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க பவுலில். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸோ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க பட்டர். அப்போ தான் பீட் பண்ண வசதியாக இருக்கும். பட்டர் வந்து ஒரு டூ மினிட்ஸ் பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர் வந்து லைட் ஒயிட்டாக சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் பீட் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு எக் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எக்கை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் பீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணோம். இது வந்து one twenty five M L measuring cup. So இதில் ஒரு கப் நாங்கள் ஆட் பண்ணுறோம். இதை வந்து ஒரு ஒன் மினிட் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் மினிட் நம்ம பீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து லெமனோட தோலை திருவி வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ கிராம்ஸ் பட்டை பவுடர் வச்சுருக்கோம். இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, அப்புறம் வால்நட் வந்து நாங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான பருப்புகளை நீங்களும் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. அடுத்து வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நம்ம எக்கெல்லாம் ஆட் பண்ணுறனால உங்களுக்கு இதெல்லாம் சேர்த்தா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் பீட் பண்ணணும். இப்போ நம்ம பீட் பண்ண பிறகு நம்ம மைதா மாவை ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பும் சிக்ஸ்டி எம்எல் கப்பும் வச்சுருக்கோம். So one twenty five plus sixty one eighty five M L கப்பில் நாங்கள் இப்போது மாவை ஆட் பண்ணுறோம், மைதா மாவு. நெக்ஸ்ட்டு முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த சீவில். பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜலிச்சு உள்ளே விட்டுருங்க மாவை. இதுக்கு நடுவில் குக்கரில் வந்து நீங்கள் மண் போட்டுக்கோங்க. ஆற்று மணல் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், அதான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சால்ட் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் மூடும்போது வெயிட் இருக்கக்கூடாது, வெயிட் இல்லாமல் மூடி வச்சுக்கோங்க. உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை நாங்கள் வந்து இந்த கிரேப் ஜூஸில் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம். இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்கோன்னா ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் டேட்ஸ், இது ரெண்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து டூட்டி ஃப்ரூட்டி, கிரேன்பெரிஸ் அதெல்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அப்போ உங்களுக்கு அந்த கிரேப் ஜூஸோட எசன்ஸ்லாம் அந்த ஃப்ரூட்ஸில் ஏறி நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து அந்த ஜூஸ் இல்லாமல் அந்த ஃப்ரூட்டை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். வந்து ஒரே சைடாக ஃபோல்ட் பண்ணணும். நம்ம இப்போ பீட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நல்லா திக்கான ஒரு பேட்டர் கிடைக்கும். கேக் டின்னில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டு அதில் வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து கேக் பேட்டரை அதில் ஃபில் பண்ணுவோம். இப்போ மேலாப்பில் நீங்கள் வந்து வச்சுருக்க நட்ஸை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. நம்ம வச்சுருக்க மீதி இருக்கிற அந்த ஃப்ரூட்டையும் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இது வந்து ஃபில் பண்ணிவிட்டு மீதி எங்ககிட்ட கொஞ்சம் பேட்டர் இருக்குது. அதனால நாங்கள் வந்து கப் கேக் லைனரில் வந்து இதை போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் கப் கேக் லைனர் தனியாக. பட் இதுலேயே நம்ம பேட்டர் ஃபில் பண்ணோன்னா விரிஞ்சிக்கும். அதனால் இந்த மாதிரி பேப்பர் கப்பில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். இதில் நம்ம ஹாஃப் ஹாஃபாக ஃபில் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம குக்கரில் வச்சு பேக் பண்ணிடுவோம். இப்போ இதை நம்ம குக்கரில் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து ஹீட் பண்ணணும். இதை வெயிட் போடாமல் நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் twenty to twenty five minutes வச்சுக்கோங்க. அப்பப்போ திறந்து பேக் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து கேக் பேக் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஸோ நைஃப் வந்து கிளியராக வருது பாருங்கள். அதனால் கேக் பேக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ வந்து கேக் வந்து பேக் ஆகி நல்லா கூல் ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். சைடில் இருந்து அந்த பட்டர் பேப்பரெல்லாம் நம்ம எடுத்துருவோம். நம்மளோட ஃப்ரூட் அண்ட் நட் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இப்போ நம்ம நான் வெட்டி பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம கப் கேக் லைனரில் வச்சோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம்.
நம்ம கப் கேக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா நம்ம போட்ட ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாமே இருக்குது. நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சியாகவும் வந்திருக்கு. ஸோ உங்ககிட்ட கப் கேக் லைனர் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். சுவையான சாஃப்டான ஃப்ரூட் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஸோ நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேக் ஃபோட்டோஸை நீங்கள் engaveettusamayal at Gmail dot காம்க்கு அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் கம்யூனிட்டியில் அதை போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.